வணக்கம், நான் ஆயுர்வேத மருத்துவர் கார்த்திகா. மலச்சிக்கல் தொந்தரவு ஏற்பட்டு இருக்கிறவங்களுக்கும் அடிக்கடி மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கும் வாயு தொந்தரவு இருக்கிறவங்களுக்கும் பப்பாளி பழம் மிக சிறந்தது. நம்ம ஜீரண மண்டலத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டு வாயு தொல்லை அதிகரித்து மலச்சிக்கல் தொந்தரவு ஏற்படும். பப்பாளி பழம் நம்ம ஜீரண சக்தியை மேம்படுத்தும். அதோடு மட்டும் இல்லாமல் வாயு தொந்தரவையும் சரி செய்யும். அதனால் மலச்சிக்கல் தொந்தரவு ஏற்படுறவங்க ஏற்பட்டிருக்கவங்க பப்பாளி பழத்தை நன்கு பழுத்த பப்பாளி பழத்தை சாப்பிடுவதன் மூலம் மலச்சிக்கல் தொந்தரவை சரி செய்யலாம். பைல்ஸ் ஏற்பட்டிருக்கவங்களுக்கும் மலச்சிக்கல் ஏற்படும் போது பப்பாளி பழத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னா மலச்சிக்கலுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். நல்ல விதைகள் நிறைந்த பழுத்த பப்பாளி பழம் மலச்சிக்கலுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும்.